கொழும்பு வெள்ளவத்தையை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டன் Uxbridge வதிவிடமாகவும் கொண்டிருந்த சண்முகரட்னம் நாகலிங்கம் அவர்கள் 22-7-2024 திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா நாகலிங்கம் ருக்மணி நாகலிங்கம் தம்பதிகளின் அன்பு மகனும், சிதம்பரநாதன் சங்கரப்பிள்ளை ஞானப்பிள்ளை சங்கரப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற கிருஷ்ணகுமார் சிவக்குமார், காலம் சென்ற சூரியகுமார் சுரேஷ்குமார் ஷர்மிலா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், கலையரசி, தாமினி, சிவரஞ்சனி, நிஷேவிதா, மதன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், புவனேஸ்வரி தில்லைலிங்கம் அவர்களின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற தில்லைலிங்கம் அவர்களின் அன்பு மைத்துனரும், ஜெயசாயினி, தக்ஷாயினி, ருக்ஷாயினி, கிமாத்ரி, லயத்ரி, அக்ஷயா, அஸ்விதா ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.